திலீப் என்ன ப்ரோ பண்ணீங்க?
திலீப் இறந்துட்டார்.
இந்த பார்ட் 1 பார்ட் 2 அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுவே புதுமையாக இருந்தது.
ஓகே.
பார்ட் 2வை ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு பார்ட் 1க்காக வெயிட் பண்ண வைக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுவே புதுமையான ஒரு முயற்சியாக தான் இருக்கு.
ம் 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 இப்போ என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் ஒன்று சொல்கிறீங்கல்ல, SJ Surya sir ஒன்று சொல்கிறாப்புல, ஓகே, நான் ஒன்று வந்து சொல்கிறேன். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் என்ன நடந்துச்சுன்னு ஒன்று இருக்குல்ல, அது மர்மமாகவே இருக்குது.
ஆமாம்,
கிட்டத்தட்ட இது எப்படின்னா, பாகுபலியில் செகண்ட் பார்ட்டில் வந்து கட்டப்பா
படத்தில் யார் தான் வில்லன்? படம் ஆரம்பிக்கிற அந்த பொசிஷனில் பார்க்கும்போது SJ Surya sir வந்து வில்லனா தெரிஞ்சார்.
நன்றி கடனுக்காக தான் இவர் போயே ஆகணுங்கிறது ஒன்று இருக்குல்ல, அப்படி ஒன்று என்ன நடந்துச்சு இவர் லைஃப்லங்கிறது உங்களுக்கு தெரியாது. எல்லாருக்குமே இந்த முன்கதைகள்னு சொல்றது காரணம் என்னன்னா, அந்த கதாபாத்திரத்தை இன்னும் அழுத்தமாக காமிக்கிறதுக்கு தான். Vikram Sir எப்படின்னா ஜாலியாக இருப்பார். இப்போ நீங்கள் இன்டர்வியூவில் வெளிலலாம் பார்க்கும்போது எவ்வளோ ஃபன்னில் இருப்பாப்புல, அதே மாதிரி தான் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே இருப்பாங்க. இப்போ நானே சித்தால பண்ணியிருக்கேன், அவர் ரைட்டிங்கில் தான் நானும் எழுதியிருக்கேன், நடிச்சிருக்கேன் சித்தால. இப்போ நீங்கள் சித்தால பார்த்த அந்த இன்ஸ்பெக்டரை இவரையும் சுதாகரையும் அந்த கேரக்டரையும் வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் தெரிய மாட்டாங்க. அந்த உயரத்தில் இருக்கிறது காரணம் என்னன்னா, ஒவ்வொருத்தங்களையும் கவனிக்கிறாங்க, அப்சர்வ் பண்ணுறாங்க, அந்த விஷயத்தை பாராட்டுறாங்க.
நிச்சயமா,
அவங்க அந்த இடத்துல பாராட்டிடுவாங்க.
கண்டிப்பா.
இப்போ SJ Surya sir வேற மாதிரி ஒரு விதமாக அணுகுவார், இப்போ vikram sir ஒரு மாதிரி பண்ணுவாங்க, சுராஜ் பிரதர் ஒரு மாதிரி பண்ணுவாங்க. இப்போ இவங்கெல்லாம் பண்ணுறதை நான் பார்க்க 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 எனக்கு ஒரு லேர்னிங் மாதிரி இருக்கும். சார்ட்டு போன உடனே முதல் வார்த்தை, சித்தால பண்ணியிருந்தீங்கல்ல, சூப்பராக பண்ணியிருந்தீங்க, அருண் சொன்னாப்லையா உங்கள்கிட்ட நான் சொன்னேன்னு அப்படின்னாரு.
திலீப் என்ன ப்ரோ பண்ணீங்க?
திலீப் இறந்துட்டார்.
இறந்துட்டாருன்னு தெரியுது ப்ரோ, நாங்களும் படம் பார்த்தோம்.
அதுக்கு நான் ஒரு காரணம். என்ன நடந்துச்சுங்கிறது எக்ஸாக்டா என்னால் சொல்ல முடியாது, ஏன்னா அது ஒரு ரகசியம்.
இல்லை, நீங்க அதுல ஒரு 2-3 கதைகள்லாம் சொல்றீங்க. பாத்ரூம்ல வலிக்க விழுந்தாருன்றீங்க, அதுக்கப்புறம் டேன்னு சொன்னாரு.
ஆமா ஆமா, நம்புனீங்கல்ல, ஆமா, அப்போ அதான் நடந்திருக்கும் அப்படின்னு.
இல்லை இல்லை, நம்புனேன்னு சொல்ல முடியாது, நம்பின மாதிரி இருந்துச்சு, நம்பாத மாதிரி இருந்தது.
ஆமா, நம்புற மாதிரி இருந்ததுனால அதான் நடந்திருக்கும் அப்படிங்கிறதான் சொல்றேன் நான். நீங்க நம்பல அப்படின்னா நீங்க பார்ட் 1 வரைக்கும் வெயிட் பண்ணணும். அப்போ எக்ஸாக்டா என்ன நடந்திருக்குன்னு தெரியணும்னா.
அதான் ப்ரோ, இந்த பார்ட் 1 பார்ட் 2 அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுவே புதுமையா இருந்தது.
ஓகே.
பார்ட் 2வை ஃபர்ஸ்ட் கொடுத்துட்டு பார்ட் 1க்காக வெயிட் பண்ண வைக்கிற ஒரு விஷயம் இருக்குல்ல, இதுக்கு முன்னாடி என்ன நடந்துச்சு அப்படிங்கிற ஒரு விஷயம் இதுவே புதுமையான ஒரு முயற்சியாக தான் இருக்கு.
ம் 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 ம்
எப்படி சொல்றது, குழப்புறாங்களா இல்லை நம்மளை வெயிட் பண்ண?
இல்லை, என்னன்னா இது ஒரு நாள் நைட்டில் நடக்குது. நீங்கள் சுற்றி திரும்ப கதையை ஒரு நாள் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு நாள் நடக்கிற கதைக்குள்ளார இவ்வளோ மனுஷங்களுக்குள்ளார என்ன பிரச்சனை, ஏன் இப்படி இருக்காங்க, என்ன நடந்துச்சு, இவங்க வாழ்க்கையில் என்னதான் அது தெரிஞ்சுக்கணும்னு ஒரு ஆர்வம் உங்களை உள்ள தள்ளுது இல்லை.
இல்லை, ஆக்சுவலாக அந்த பார்ட் 2ங்கிறது வந்து ஒரு நாள் நைட்டுக்குள்ள நடக்கிற ஒரு விஷயம்.
ஆமாம், ம் ஆமாம் ஆமாம்.
ஆனால் பார்ட் 1 அப்படி இருக்காதுல்ல.
அந்த கலெக்ஷன் ஆஃப் மொத்த ஈவெண்ட் எல்லாம் சேர்ந்து தான் இதுக்கு ரிஃப்ளெக்ட் ஆகுது. அதில் ஒரு கிளிம்ஸ் தான் நீங்கள் அதில் ஒரு சம்பவம் ஒன்று பார்ப்பீங்களே, அந்த சுதாகர் சம்பவம், அதுதான் அது.
ஆமாம் ஆமாம். சரி, நீங்கள் என்ன பண்ணீங்க அதாவது சொல்லுவீங்களா?
இப்போ என்ன நடந்துச்சு என்ன நடந்துச்சுன்னு நீங்கள் ஒன்று சொல்கிறீங்கல்ல, SJ Surya sir ஒன்று சொல்கிறாப்புல, ஓகே, நான் ஒன்று வந்து சொல்கிறேன். இது ரெண்டுத்துக்கும் நடுவில் என்ன நடந்துச்சுன்னு ஒன்று இருக்குல்ல, அது மர்மமாகவே இருக்கு இன்னும்.
ஆமாம்,
அந்த முடிச்சு வந்து மஸ்ட் பாட்டில் போ.
ஏன்னா அப்பதான் நான் வர முடியும்.
ஆக்சுவலாக
அதுக்காக தான் திரும்ப திரும்ப அதே சொல்லிட்டு இருக்கேன் நான். கதாபாத்திரத்தோட எமோஷன்ஸோட நீங்க டிராவல் பண்ண ஆரம்பிச்சதுனால ரொம்ப நெருக்கமானதுக்கப்புறம் அவ்வளோ க்ளோஸாக இருந்தா அவர் யாரு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு உங்களுக்கு ஒன்று தோணுது இல்லை? கிட்டத்தட்ட இது எப்படின்னா, பாகுபலியில செகண்ட் பார்ட்ல வந்து கட்டப்பா ஏன்பா குத்துனாரு பாகுபலியை அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, இது மாதிரி ஒரு கேள்வி தான் இந்த ஆர்வத்தை உருவாக்குறது.
கண்டிப்பா
இப்போ அந்த உலகத்துக்குள்ள போனதுனால தான் உங்களால் அதை உணர முடிஞ்சது. இந்த படத்தோட படைப்போட மொத்த வெற்றியுமே கிட்டத்தட்ட இதுதான். அந்த ரசிகர்கள் வந்து உள்ள பூந்து அந்த விஷயத்தை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறதுக்கான வெற்றியும் அதுதான்.
நிச்சயமா. ஸோ அப்போ இதில் எனக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் ஒன்று இருக்குது.
ம்
இந்த படத்தில் யார் தான் வில்லன்? படம் ஆரம்பிக்கிற அந்த போர்ஷனில் பார்க்கும்போது sj Surya sir வந்து வில்லனா தெரிஞ்சார்.
ஆ ம் ம்
அதுக்கப்புறம் சுராஜ் சார் அவரோட ஃபாதராக பண்ணியிருக்கவங்க அவங்க தான் வில்லனுங்கிற மாதிரி தெரிஞ்சாங்க.
ம் ம் ம்
அப்புறம் உங்களோட கேரக்டர் வரும்போது நீங்களும் வில்லனாக தான் தெரிஞ்சிங்க.
ம்
நம்மளோட ஒப்பீனியன் இருக்குல்ல, அப்படியே மாறிக்கிட்டே இருந்துச்சு.
ம் ம்
இவராக இருக்குமோ இவராக இருக்குமோ இவராக இருக்குமோங்கிற மாதிரி நம்ம அது மாறிக்கிட்டே இருந்துச்சு.
ம் இதுல எல்லாருமே ஒரு சூழ்நிலையில கெட்டவங்க தான்.
யாரு தான் வில்லன்?
ஆனா யார் என்ன பர்பஸ்க்காக பண்றாங்கன்னு பார்த்தா எல்லாருமே குடும்பத்துக்காக தான் திரும்ப வந்து நிற்கிறது. இப்போ SJ Surya சார் பண்ணதுக்கான காரணம் எக்ஸாக்டா என்னன்னு நமக்கு தெரியாது. ஓகே, ஆனா அந்த விஷயமும் ஹிடன்ல தான் இருக்கு. நான் என்ன பர்பஸ்க்கு இதை பண்றேன், ஆனா இதை பண்ணணுங்கிறது மட்டும்தான் உங்களுக்கு தெரிஞ்சது. ஆனா ஏன் பண்ணணுங்கிறதுக்கான ஒரு காரணம்னு ஒன்று இருக்குல்ல, அதுன்னு எக்ஸாக்டா உங்களுக்கு என்ன கன்வே ஆகிருக்காது. அதே மாதிரி அவங்க பண்ணதுக்கான ஒரு காரணம் இருக்குல்ல, இவங்க இவங்களை ரிவெஞ்ச் பண்ணணும், அவங்களை ரிவெஞ்ச் பண்ணணும், எல்லாத்துக்கும் ஒரு காரணம் இருக்கு. எல்லாரோட கிரே சைடு தான் இது மொத்தமாகவே இருக்கும். இப்போ எல்லாருமே என்ன பண்ணுவாங்கன்னா, பழசுல நடந்த ஒரு பகையை தூக்கிட்டு திரும்ப வந்திருப்பாங்க. vikram sir மட்டும்தான் அந்த பகையை எடுத்து வந்திருக்க மாட்டார். அவர் எல்லாத்தையும் ஒதுக்கி தள்ளி விட்டுட்டு இருக்கணுங்கிற இடத்துல, இப்போ எப்படி சொல்றது, செஞ்சோற்று கடன் தீர்க்க கைண்ட் ஆஃப் அந்த மாதிரி தான். இப்போ கடன் இது வந்து அருண்குமார் பிரதரே சொன்ன விஷயம். இது என்னன்னா, பழைய நன்றி கடனுக்காக தான் இவர் போயே ஆகணுங்கிறது ஒன்று இருக்குல்ல, அப்படி ஒன்று என்ன நடந்துச்சு இவர் லைஃப்லங்கிறது உங்களுக்கு தெரியாது.
கண்டிப்பா நிச்சயமா தெரியாது.
இப்போ நீங்கள் படமாக பார்க்கும்போது நீங்கள் பேசுகிற வார்த்தைகளை மீறி அந்த வார்த்தைக்கு பின்னாடி இருக்கிற ஒரு பெரிய கதை இருக்குது. vikram sir அவங்க ரவி அவங்கள பெரியவரை பார்த்து இவர் ஃபீல் பண்ணுறதும் அந்த அம்மாவை பார்த்து இவர் ஃபீல் பண்ணுறதுக்கும் ஒரு கதை இருக்குது. உங்களுக்கு கதை தெரியாது, ஆனால் அந்த எமோஷன் மட்டும் தான் கன்வே ஆகிட்டு இருக்கு.
இல்லை இல்லை இல்லை, அதுவும் கேள்வியா இருக்கு.
ம்
என்னன்னா இப்போ அந்த அம்மா சொல்றதுக்காக இவர் கேட்கிறாரு, உள்ள வர்றாரு, இந்த விஷயத்த செய்ய வர்றாரு அப்படிங்கும்போது தன்னோட குடும்பத்தை தாண்டி ஸோ அவங்களுக்கு இம்பார்ட்டன்ஸ் கொடுக்குறாரு.
ம் ம்
ஆனால் அவங்களும் வந்து நல்லவங்க இல்லைங்கிறது இவருக்கு நல்லாவே தெரியுது.
ம்
ஸோ அதை மீறி அவர் செய்ய வர்றாரு அப்படிங்கிறதுக்கு அதுக்கு ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு காரணம் இருக்கும் அப்படிங்கிற மாதிரி.
அது ஏன் செய்யணுங்கிற ஒரு கதை இருக்குல்ல.
ஆமா
இது அதுவுமே இந்த படத்துல நீங்க திரும்ப போய் பார்த்தீங்கன்னா ஒரு இடத்துல சொல்லியிருப்பாங்க, நீ ஏன்டா பண்ணணும் இதை அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அது பண்றதுக்கான பதில் படத்துக்குள்ளேயே இருக்கு.
இல்லை ஆமா, அதான் எனக்கு தெரிஞ்சுட்டு எல்லா சீன்ஸ்க்குமே அந்த ஒரு ஃபர்ஸ்ட் பார்ட்ல வந்து ஒரு
ஒரு ஆமா, அந்த முன்கதையோட ஒரு பிரதிபலிப்பு தான் இந்த ஈவெண்ட். அந்த ஒவ்வொரு மனுஷன் நடந்துக்கிறதுக்கும் ஒரு காரணம் இருக்கு அதுக்குள்ளன்ற நான்.
ஈவன் வந்து ஹீரோயினோட அந்த மேரேஜ் கூட செகண்ட் மேரேஜுங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து நம்ம டைலாக்ல பார்க்குறோம்.
ம் அவங்க பர்சனல் லைஃப்குள்ளேயும் ஒரு கதை இருக்கு, முன்கதை இருக்கு.
கதை இருக்கு.
ஆமா, இப்ப எல்லாருக்குமே இந்த முன்கதைகள்னு சொல்றதுக்கு காரணம் என்னன்னா, அந்த கதாபாத்திரத்தை இன்னும் அழுத்தமா காமிக்கிறதுக்கு தான் அது.
ஆமா கண்டிப்பா.
இப்போ நான் வந்து போலீஸ்காரன் அப்படிங்கிறத தாண்டி இன்னொரு பிம்பம் என் மேல இன்னொன்று ஜாஸ்தியா இருக்கும். அதுதான் அவ்வளோ பெரிய அரகன்ஸுக்கு காரணம்.
இப்போ நீங்கள் பார்க்கும்போது வெறும் போலீஸ்காரன் மட்டும் இல்லைடா இவன், வேற ஒரு இது இருக்குல்ல, அந்த கோவம். நீங்கள் பார்க்கும்போது ஒரு வெறுப்பு என் மேலே வர்றதுக்கான காரணம் வந்து போலீஸ்காரனையும் மீறி இன்னும் ஒன்று இருக்கிறது தான்.
கண்டிப்பா கண்டிப்பா.
ம்
அது ஆக்சுவலாக வந்து ஒரு அதிகார போதையா இல்லை அதை தாண்டி வேற பாலிடிக்ஸ் அந்த மாதிரி யாரும் ஒரு விஷயமாங்கிறத நம்ம யோசிக்க வைக்கிற மாதிரி தான் இருக்கு.
ம் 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 ம்
எல்லா விஷயமும் யோசிக்கிற மாதிரி தான் இருக்கு.
ம் ம் ம்
இதை வந்து ஒரு அந்த அதோட ஸ்க்ரீன் பிளே வந்து கொஞ்சம் புதுமையாக இருந்தது.
ம்
எப்படின்னா ஸ்க்ரீன் பிளே ரொம்ப வேகமாக போகிற மாதிரியும், ஆனால் அந்த சீன்ஸ் மட்டும் ஸ்லோவாக நகர்ற மாதிரி இருந்தது.
ம்
பார்க்குறதுக்கே எதான வித்தியாசமான ஒரு படத்தை நம்ம பார்க்குறோம்.
ம் ம் ம்
இந்த மாதிரி ஒரு படம் பார்த்து ரொம்ப காலம் ஆன மாதிரி, தமிழ் சினிமாவில் இந்த மாதிரி ஒரு படத்தை நம்ம இதுக்கு முன்னாடி பார்க்காத மாதிரி இருக்கு.
ம் ம். அந்த அப்ரோச் வந்து புதுசா இருந்தது அப்படிங்கிறது நீங்க சொல்றது புரியுது எனக்கு.
வே ஆஃப் அப்ரோச். ஆமாம் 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 ஆமாம்
இது என்னன்னா, ஒரு விஷயத்த கடத்துறாங்க, ஆனா உங்களை அறியாம உள்ள போயிட்டே இருக்கு அந்த விஷயம்.
ம்
அதோட பிரதிபலிப்பு தான் ஆக்ஷனா காமிச்சிட்டு இருக்காங்க.
ஆமாம்.
அப்போ அது இந்த விஷயம் தான் தொடர்ந்து உங்களுக்கு நடந்துகிட்டே இருக்கு. இப்போ படம் வந்து எங்கேயுமே உங்களுக்கு அவே ஆகாம கனெக்ஷன் ஆகாம போகாத காரணம் என்னன்னா, நீங்க அதுக்குள்ள டிராவல் ஆகிட்டே இருக்கீங்க. பொறுமையா போனாலும் பொறுமையா போனாலும் ஒவ்வொரு இதுலையும் கதை முன்னோக்கி போயிட்டே இருக்கு உங்களுக்கு. அடுத்தடுத்து புது கதை புது கதை புது விஷயங்கள் உங்களை உள்ள நோக்கி போயிட்டே இருக்கிறதுனால அது ரொம்ப கிரிப்பிங்காக இருக்கு. அந்த நிதானமா ஒரு கோவத்தோட அந்த கதை போயிட்டே இருக்கும் ஒரு இடத்துல.
முழுசா ஒரு ஆக்ஷன் படம் பார்த்ததுக்கான ஒரு ஃபீல் இருந்தா கூட அந்த ஆக்ஷனுங்கிறது படத்தோட எண்ணில் தான் வருது.
அந்த ஆக்ஷனுக்கு முன்னாடி ஏன் நடக்குது? இப்போ நீங்க இப்போ கோவப்படுறீங்கிறது ஓகே, கோவப்பட்டா சண்டை நடக்கும், இது எல்லாமே. எதுக்காக கோவப்படுறீங்க, யாருக்காக கோவப்படுறீங்க, இந்த காரணம் சரியா இருந்துச்சுன்னா அந்த சண்டையும் இதுவுமே ரொம்ப ரசிக்கப்படும் அப்படிங்கிற விஷயம் தான் இது. இந்த படத்துல மொத்தமா நடந்த காரணமும் அதுதான்.
இல்லை, இப்போ அந்த படத்தில் பார்த்தீங்கன்னா அந்த படத்தில் இருக்க காஸ்டிங் எல்லாருமே பார்த்தீங்கன்னா என்ன சொல்றது, அவங்க நடிப்புக்கு தீனி போட முடியுமான்னு சொல்ல முடியாது.
ம் ம்
அவ்வளோ வெறித்தனமாக நடிக்கக்கூடிய ஆட்கள் தான்.
ம் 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 ஆமாம்.
அசுரன்னு சொல்லலாம், அரக்கன்னு சொல்லலாம், நடிப்பு விஷயத்துல அந்த மாதிரி ஆட்கள் தான். அவங்க கூட நீங்க எப்படி சார் சர்வைவ் பண்ணீங்க அந்த படத்துல?
எனக்கு என்னன்னா, இது நீங்கள் ரசிகர்களாக சொல்கிற ஒரே விஷயம் தான். நானும் ரசிகர்களாக இவங்க எல்லாரையுமே பார்த்து நான் வியந்திருக்கேன். நான் vikram சாரெல்லாம் அந்த ஒரு சீன் அன்னியனில் பண்ண அந்த ஒரு சீன் கிளிம்ஸ், ஓகே இவங்க எவ்வளோ பெரிய பர்ஃபார்மர் ஆர்டிஸ்ட்ன்றதுக்கு. அதே மாதிரி SJ Surya sir அவர் டிரெக்டர் இல்லாமல் ஆக்டராக இருக்கிறதுனால இன்னும் சூப்பராக அந்த டெப்த்தில் எவ்வளோ பண்ணுவாருன்றது.
கண்டிப்பா.
சுராஜ் பிரதர் வந்து மலையாளத்தில் வேற லெவலில் அவர் பர்ஃபார்மன்ஸ் பீக்கில் பண்ணிட்டு இருப்ப ஒரு பர்ஃபார்மர் அவர். துஷாரா மேமும் இப்போ அப்கமிங்கில் பண்ண எல்லா படத்துலையும் செம்மையாக பர்ஃபார்ம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இவங்க கூடலாம் நிற்கும் போது என்னென்னா, மொதல் பயம் வந்து இவங்க கூட சேர்ந்து சூப்பராக ஒன்று நடிச்சிடணும் அப்படிங்கிறதே மைண்டுக்குள்ளே வராது. என்னென்னா நம்ம சரியாக பண்ணிடணும், எங்கேயும் மிஸ்டேக் பண்ணிடக்கூடாது. அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி தான் முதல்ல எனக்கு ஹிட் ஆச்சு. ஆனால் இவங்க முன்னாடி நிற்கும் போது அது இன்னும் சரியாகவும் இருக்கணுங்கிறத ஒரு ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்குது. அவங்க கூட பர்ஃபார்ம் பண்ணும்போது என்னென்னா, நான் நடிகருங்கிறத தாண்டி ரசிகனாக ரசிக்கிற மூமெண்ட்ஸ் நிறையா இருந்தது. ஏன்னா இப்போ நான் நடிகனாக நிறையா கற்றுக்கணும்னு ஆசைப்படுற விஷயங்கள் எல்லாமே இவங்க கூட பக்கத்தில் நின்று நான் தான் இப்போ நீங்கள் படம் பார்க்குறீங்கன்னா நான் முதல் ரசிகனாக உட்காந்து நான் அதை பார்த்துட்டு இருக்கேன். ஸ்க்ரீனுக்கு முன்னாடி நான் முதல்ல பார்த்துட்டு இருக்கேன். இப்போ நான் வியந்து பார்க்குறது என்னென்னா, அவங்க பேசுகிற வார்த்தைகளை தாண்டி அதுக்காக அவங்க மெனக்கட்டுற விஷயங்கள் இருக்குல்ல. இப்போ நடிகர்கள் லாங்குவேஜ் சப்டெக்ஸ்ட்னு ஒன்று சொல்லுவாங்க. சப்டெக்ஸ்ட்டுங்கிறது என்னென்னா, வார்த்தையால் கன்வே பண்ண முடியாததை த்ரூ பாடி லாங்குவேஜஸில் ஐஸில் கன்வே பண்ணிட்டு இருப்பாங்க. அது நீங்கள் எப்படி பண்ணுறீங்கிறது இப்போ ஒவ்வொருத்தவங்களுக்கும் ஒவ்வொரு அணுகிற விதம் வந்து மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ நான் ஒவ்வொரு ஆக்டரும், இப்போ SJ Surya sir வேறு மாதிரி ஒரு விதமாக அணுகுவார், இப்போ vikram sir ஒரு மாதிரி பண்ணுவாங்க, சுராஜ் பிரதர் ஒரு மாதிரி பண்ணுவாங்க. இப்போ இவங்கெல்லாம் பண்ணுறதை நான் பார்க்க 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 எனக்கு ஒரு லேர்னிங் மாதிரி இருந்துச்சு. It's kind of இது ஒரு மாஸ்டர் கிளாஸ் மாதிரி தான். நீங்கள் அவங்க கூட போனீங்கன்னா எல்லா விஷயத்தையும் பக்கத்திலே இருந்து பார்த்து கற்றுக்கலாம். ஆனால் அவங்க வாய் மூலியமாக இதுதான் நடிப்பு, இதுதான் விஷயம் இப்படிலாம் சொல்லவே மாட்டாங்க. ஏன்னா நீங்கள் எடுத்துக்கலாம் அந்த இடத்துல. ஏன்னா அவ்வளோ பொட்டென்ஷியல் இருக்குது அவங்க கிட்டே இருந்து. அவங்க சின்ன சின்ன நியூவான்சஸ், பர்ஃபார்மன்ஸஸ், அவங்க கண்ணை சிமிட்டுறதுலேருந்து பார்க்குறத வரைக்கும் எல்லாத்துலேயுமே ஒரு நடிப்பு இருக்குது. அது நீங்கள் கற்றுக்கிறது வந்து இது பெரிய அனுபவமாக இருந்துச்சு அவங்க முன்னாடி நடிக்கும்போது. ஆனால் பயம் நிறையா இருந்துச்சு. அந்த பயத்தை மீறி சரியாக பண்ணிடணுங்கிற அந்த விஷயம் ஓவர்டேக் பண்ணதுனால தான் இந்த விஷயம் நடந்தது.
இன்னொரு விஷயம் கூட, இப்போ அவங்களே வந்து இப்போ நம்மளோட கோ ஆர்டிஸ்ட்டை ரொம்ப கம்ஃபர்டபுளாக பார்த்துப்பாங்க, பெரிய ஆர்டிஸ்ட் அப்படிங்கிற ஒரு அந்த தாட் நமக்குள்ளே வராத அளவுக்கு பார்த்துப்பாங்கிற விஷயங்கள்லாம் நம்ம கேள்விப்படுறோம்.
ம்
ஸோ அதுக்கான என்ன விஷயங்கள்லாம் பண்ணுவாங்க?
ஆமாம். அது வந்த உடனே vikram sir எப்படின்னா ஜாலியாக இருப்பார். இப்போ நீங்கள் இன்டர்வியூவில் வெளிலலாம் பார்க்கும்போது எவ்வளோ ஃபன்னில் இருப்பாப்புல, அதே மாதிரி தான் ஷூட்டிங் ஸ்பாட்லேயே இருப்பாங்க. பட் ஆனால் அந்த ஒர்க்கில் வரும்போது ரொம்ப சீரியஸாக இருப்பாப்புல. பட் ஆஃப் the screen அவங்க பேசிகிட்டு இருக்கிறது, இந்த ஷார்ட் இல்லாத டைமில் ரொம்ப ஜாலியாக இருப்பாங்க. நான் ஃபஸ்ட்டு போகும்போதே எனக்கு ஒரு பயம் இருக்கும். இப்போ அந்த மண்டபம் சீன் எடுக்கும்போது தான் நான் ஃபஸ்ட்டு சாரோட பர்ஃபார்ம் பண்ணுறேன். இப்போ சார்கிட்ட போன உடனே முதல் வார்த்தை, சித்தால பண்ணியிருந்தீங்கல்ல, சூப்பராக பண்ணியிருந்தீங்க, அருண் சொன்னாப்லையா அவங்கள்ட்ட நான் சொன்னேன்னு அப்படின்னாரு. இப்போது அங்கேயே ஐஸ் பிரேக் ஆகிடுச்சு. ஓகே, நம்ம பண்ணது சாருக்கு பிடிச்சிருக்கு, அப்போ நம்ம வேலையை சரியாக. இப்போ என்னென்னா ஒரு நடிகருக்கு இது ரொம்ப பெரிய பாராட்டு. ஏன்னா நம்ம வேலை ஒன்று பண்ணிகிட்டு இருக்கோம், நமக்கு பெரிய விருது அங்கீகாரம் கொடுத்து எல்லாரும் பாராட்டுறது இதெல்லாம் ரெண்டாவது. நம்ம அக்னாலேஜ் பண்ணுறாங்களா நம்ம வேலையை, ரசிகர்கள் பார்த்து சூப்பராக இருக்குன்னு சொல்கிறதும் அது வந்து ஒரு வித சந்தோஷம். அது எப்படி சொல்கிறதுனா, ரசிகர்கள் பார்த்து சூப்பராக பண்ணீங்க சூப்பராக பண்ணீங்க சொல்கிறது வந்து ஒரு பெரிய சந்தோஷம். ஏன்னா இதுக்கு தான் நம்ம உழைச்சிக்கிட்டே இருக்கோம். ஆனால் அந்த வேலையில் பெரிய இடத்துல இருக்கிற ஒருத்தர் நம்ம வேலையை பார்த்து சூப்பராக இருக்குங்கன்னு சொல்கிறது வந்து கிட்டத்தட்ட அவார்டு வாங்கின மாதிரி. அது சூப்பராக பண்ணியிருக்கோம்னா நம்ம வேலையை இன்னும் சரியாக பண்ணுறோம், இன்னும் ரெஸ்பான்சிபிளாக சரியாக பண்ணணுங்கிற மைண்ட் செட் வந்துடும். இப்போ அவர் கூட அந்த விஷயம் வந்ததுக்கு அப்புறமேலே சரி ஓகே கொஞ்சம் கம்ஃபர்ட் பண்ணிட்டாப்புல. இப்போ நம்ம பண்ணும்போது இப்போ என்னென்னா நம்ம பக்கத்தில் நின்று பேசுறது சரி அதெல்லாம் வேற, முன்னாடி நின்று ஃபேஸ் ஆஃப் பண்ணுறோங்கிறதப்போ இன்னும் ஹெவியாக இருக்கும் அந்த மொமெண்ட். ஆமாம், அது லைஃப் டைம் எக்ஸ்பீரியன்ஸ். இப்போ நான் அதை எப்படி எப்போ நினச்சி பார்த்தாலும் நான் அந்த ஃபஸ்ட்டு டைம் அவர் கூட நின்று அந்த பேசின மொமெண்ட்டை வந்து என் மைண்டில் அப்படியே நிற்கும். இப்போ நான் ஸ்க்ரீனில் பார்க்குறதே சொல்லலை, லைவாக பண்ணது என் விஷுவலில் அப்படியே இருக்கும். அவ்வளோ மோஸ்ட் மெமரபிள் மூமெண்ட். அப்போ SJ Surya sir வந்து இவங்க என்ன ரொம்ப கம்ஃபர்டபுளாக வச்சுப்பாங்க. இப்போ நான் சின்னதாக லைட் ஃபேவர் பண்ணாமல் இருக்கலாம், லைட்டாக மார்க்கிங் தள்ளி இருக்கலாம், இப்படி வாங்க பிரதர், இப்படி வந்து நில்லுங்க, இப்படி நில்லுங்க. கேமராமேன் சார்லாம் ரொம்ப ஹெல்ப் பண்ணாங்க எனக்கு. ஆக்சுவலாக என்ன லைட்டிங் எங்கே வரும், நீங்கள் இந்த பக்கம் திரும்பி நில்லுங்க. ஏன்னா அவங்கெல்லாம் பெரிய ஹெக்டிக் ஒர்க்குக்கு நடுவில் பண்ணிகிட்டு இருக்காங்க. ஏன்னா ஒரு 100 நாள் வந்து த்ரூ அவுட் நைட் ஃபுல்லாக ஒர்க் பண்ணிட்டு ரொம்ப ஸ்டெயின் பண்ணி இதுக்கு நடுவில் நம்மளையும் கம்ஃபர்ட்டாக வச்சுக்கிட்டு அந்த செட்டில் எங்கேயுமே டென்ஷனே இருக்காது.
எல்லாரும் வேலையை சரியாக பண்ணிட்டு இருப்பாங்க, பேய் மாதிரி வேலை பார்ப்பாங்க, தீயா இருப்பாங்க. ஆனால் யாரும் டென்ஷனாக கத்துறதோ இந்த மாதிரிலாம் இருக்கவே இருக்குது. ஏன்னா எல்லாரும் அவங்க வேலையை சரியாக பண்ணிட்டு இருப்பாங்க.
ஆக்சுவலி இந்த பார்ட், அதாவது வீரதீராசுரனோட இந்த பார்ட் பார்த்தீங்கன்னா ஒரு போலீஸ்காரனை டேன்னு சொன்னதுக்காக தான் இந்த கதையே முழுமையான இந்த கதையே அப்படிங்கிற மாதிரி தான்.
அங்கேருந்து ஆரம்பிச்சு இங்கே வந்து நிற்கிது. ஓகே, அப்படி வரும்.
ஆமா.
ஆக்சுவலி என்ன, இதில் ஒரு சின்ன திருப்பம் என்னன்னா, அவங்க ஆல்ரெடி ஒரு பெரிய பகையோட சுற்றிட்டு இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் ஒரு எப்படி சொல்றதுன்னா, யாருக்கு என்ன வாய்ப்பு கிடைக்குமோ அந்த இடத்துல யூஸ் பண்ணிக்கலாங்கிற இடத்துல இந்த ஈவெண்ட்டை இன்னொருத்தன் இப்படி யூஸ் பண்ணிக்கிறான். இப்போ இந்த படத்தோட ஆரம்பத்தில் வேற ஒரு விஷயம் நடக்கும், கடைசியில் அந்த விஷயம் அது சரியாக முடிஞ்சிடும், ஒன்றுமே இல்லாமல் முடிஞ்சிடும். ஆனால் இங்கே ஆரம்பிச்சதுக்கு அப்புறம் சுற்றி போய் வேற விஷயம் நடந்து இங்கே வந்து முடியுது இல்லை. இதுக்கு காரணம் என்னன்னா, அவங்கவுங்க ஒரு வாய்ப்புக்காக காத்துட்டு இருக்காங்க, அதை யூஸ் பண்ணிக்கிறாங்க. இப்போ நான் சொன்னது, இப்போ என்ன டேன்னு சொன்னது மட்டுமே காரணம் இல்லை. அந்த இடத்துல நடந்த ஈவெண்ட்டுக்கு அப்புறம் அந்த கான்சிக்வன்சஸ் நடக்குது இல்லை, அந்த கான்சிக்வன்சஸ்னால அடுத்தடுத்து அடுத்து என்ன நடக்குது, யார் யார் அதை வச்சு யூஸ் பண்ணிக்கிறாங்க.
ம்
இப்போ இவன் ஒன்று பண்ணா இவன்ட்டேருந்து ஒரு விஷயம் நடக்குது, இதை நான் எப்படி யூஸ் பண்ணிப்பேன்னு இன்னொருத்தன் நினைக்கிறான். அவங்ககிட்டேருந்து யூஸ் பண்ண இடத்த வச்சு இவன் என்ன பண்ணணும்னு நினைக்கிறான். இப்போ இதில் vikram sir ஒரு ரியலைசேஷன் வந்ததுக்கு அப்புறமேல் தான் இது எதுவுமே வேணாம்னு சொல்லிட்டு இந்த பக்கம் வர்றாரு.
நிச்சயமா.
ஓகே, இப்படி நடக்கிறதுக்கு அது ஒரு காரணம்.
இப்போ vikram சாரோட அந்த ஓப்பனிங் சீன் இருக்கு, மாசான ஓப்பனிங்காக இல்லாமல் ரொம்ப சாதாரணமாக இருக்கும். ஸோ அந்த சீனில் கூட அவரால் என்னென்னலாம் ஸ்கோர் பண்ண முடியுமோ அப்படிங்கிறதுக்கான சின்ன சின்ன விஷயங்கள் அழகாக பண்ணியிருப்பார். ஃபார் எக்ஸாம்பிள் வந்து மொபைலில் பேசிட்டு வருவார், வண்டியில் ஒரு கையில் பிடிச்சிட்டு மொபைலில் பேசிட்டு வருவார். அந்த டேர்னில் திரும்பணும் அப்படிங்கும்போது கையை எடுத்துட்டு அப்படியே கையெல்லாம் பிடிக்காம மொபைலை வந்து பாக்கெட்டில் போடுவார், திரும்ப எடுத்துட்டு பேசுவார். இது மாதிரி சின்ன சின்ன ஒரு அழகான விஷயங்களா பண்ணிட்டு இருப்பார்.
இப்போ நீங்கள் சொன்னீங்கல்ல, இது நீங்கள் பார்க்குற விதம். ஓகே, நான் இப்படி நான் இந்த பக்கத்துலேருந்து நான் எப்படி இதை பார்க்குறேன்னா, காளிங்கிற கதாபாத்திரம் இப்படி தான் இருப்பான், அதுக்காக தான் அதெல்லாம் நடக்குது. இது அந்த சார் வந்து பண்ணுறாங்கிறதையே நான் மைண்டுக்குள்ள எனக்கு போகாது. இப்போ காளி அதை பண்ணுறாப்புல, இப்போ நான் சுதாகர்னா சுதாகர் என்ன பண்ணுறான், இப்போ நான் இங்கே வந்து சுதாகர் சூப்பராக ஒன்று பண்ணிட்டான் அப்படிங்கிறதே வராது. இப்போ அந்த டென்ஸ்டு மொமெண்ட்டில் அவன் எப்படி இருப்பான், என்ன பேசுவான், இங்கே என்னெல்லாம் நடந்துகிட்டு இருக்கு. இப்போ நீங்கள் படத்தை அணுகிற விதம் இருக்குல்ல, பார்க்குற விதம்னு ஒன்று இருக்குல்ல. இப்போ பார்க்குற விதத்தில் இதெல்லாம் சூப்பராக இருக்குது, இதெல்லாம் சூப்பராக இருக்குது, இப்படி ஒன்று பண்ணணும், இப்படி ஒன்று பண்ணணும்னு நினைக்கிறது இல்லை. இது நடிகராக நான் போய் கதாபாத்திரத்தை அப்ரோச் பண்ணும்போது அது வராது. எனக்கு வந்து நான் கொடுத்து அது சரியாக பண்ணாலே அது சரியாக தான் இன்னும் பெருசாக ஒர்க் ஆகும். ஏன்னா நான் பண்ணும்போது அந்த சீன் பண்ணி முடிச்சுட்டு எனக்கு நான் நடித்து முடிச்சதுக்கு அப்புறமே ஓ சரியாக பண்ணிட்டேன் அப்படிங்கிறது தான் வந்துச்சே தவிர சூப்பராக பண்ணிட்டேன்டா சீன் பெருசாக வரப்போகுது அது என் மைண்ட்லேயே இருக்காது. ஏன்னா நான் நடிகராக ஒரு இயக்குனருக்கு தேவையான ஒரு விஷயத்த சரியாக கொடுத்துட்டேன் அப்படின்னாலே என்னோட வேலை அங்கே சரியாக முடிஞ்சிருச்சு. அதுக்கு மேலே சூப்பராக பாராட்டு கிடைக்கும். இதெல்லாம் வந்து போனஸ் மாதிரி, அது கிடைக்கிறது கிடைக்காது எல்லா டைமும் அப்படி நம்ம அப்ரோச் பண்ணவும் முடியாது சினிமாவை. அவ்வளோ க்யூட்டாக இருக்கிறது தான் காளி, அவ்வளோ கோவமாக இருக்கிறவன் தான் காளி, அவ்வளோ சந்தோஷமாக லவ் பண்ணுறவன் தான் காளி. இப்போ சொல்கிற எல்லாத்துலேயும் அந்த பேரோட ஒன்று சேருது இல்லை, அதுதான் அந்த கதாபாத்திரோட டீட்டெயில். சுதாகருக்கு வந்து அவ்வளோ டீட்டெயில் ஸ்பேஸ் அங்கே கொடுக்க முடியல. ஏன்னா அவ்வளோ பெரிய ஆளுமைகளுக்கு நடுவில் எல்லா கதாபாத்திரத்தையும் விளக்க முடியாது நீங்கள். ஆனால் நான் யாருங்கிறது நான் அங்கே வந்துட்டு போன அந்த விஷயத்துலேயே தெரிஞ்சு போச்சு உங்களுக்கு.
நிச்சயமா.
அதில் நான் ஸ்கோர் பண்ணுறது என்னன்னா, நான் என்னவா நடந்துக்கிறேங்கிறது தான் அதில் ஸ்கோர் பண்ணுறது.
அது கரெக்டு தான்.
அதை சரியா பண்ணிட்டேனாலே ஸ்கோர் பண்ணுறது தான். அது அப்படிதான் நான் யோசிக்கிறேன் நான்.
கண்டிப்பா அந்த கேரக்டருக்கான ஒரு ஜஸ்டிஃபிகேஷன் வந்து நீங்க கொடுத்துருந்தீங்கன்னு தான் சொல்லலாம். ஸோ நீங்க பண்ண ஒரு விஷயத்துக்காக தான் நீங்க உங்களோட பாடி லாங்குவேஜா இருக்கட்டும், நீங்க பண்ணதா இருக்கட்டும், நீங்க பேசின டைலாக்ஸா இருக்கட்டும், ஸோ அதுக்கு அவர் ஆப்போசிட்ல ரியாக்ட் பண்ணும்போது தான் அது கரெக்டாக இருந்தது.
ஏன்னா ம் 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 அது
ஸோ அதை தாண்டி நீங்க ஏதாவது ஸ்கோர் பண்ண ட்ரை பண்ணீங்களான்னு கேட்குறேன், அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
வாய்ப்பே கிடையாது.
ம்
ஏன்னா அவங்கெல்லாம் நடிப்புல வேற லெவல்ல ஒரு விஷயம் பண்ணி முடிச்சவங்க. அவங்க கிட்ட நம்ம உட்காந்து இப்படி ஒன்று பண்ணலாம் நினைக்கிறதுக்கும் இப்படி ஒன்று பேசலாம் நினைக்கிறதுக்குமே ஸ்பேஸ் இல்லை. நான் இன்னொன்று நான் அணுகிற விதம் எப்படி இருக்கும்னா, ஒரு கதாபாத்திரத்தை அணுகும்போது இந்த கேரக்டராக இருக்கவன் என்ன பண்ணுவான், இந்த சுச்சுவேஷன்ல ஏன் இது நடக்குது. இப்போ நான் உள்ளே வரும்போதே நான் மண்டையில் ஒரு விஷயத்தோட தான் உள்ளே வரேன். SJ Surya நான் பார்க்குறேன்னா சும்மா பார்க்கல, அதுக்கு ஒரு கதை இருக்குது. Vikram sir ஐ நான் பார்க்குறேன்னா அதுக்கு ஒரு கதை இருக்குது. நான் பார்க்குறேன்னா அதுக்குள்ளே என்னைய SJ Surya sir வந்து என்னை ஒரு இடத்துல கம்போஸ் பண்ணுறாரு. ஏன்னா நானும் வேற மாதிரி. அந்த விஷயங்கள்லாம் தெரிஞ்சாதான் நீங்கள் படமாக பார்க்கும்போது கடைசியில் அது எல்லாமே உங்களுக்கு ஒன்று சேரும். இதை நியூஆன்சஸ் பண்ணுறது இல்லை. இப்போ நியூஆன்சஸ் மீறி அந்த கதாபாத்திரமாக என்ன தேவையோ அதை தான் கொடுக்க முடியும். இப்போ அது இயக்குனர் தான் அதை யோசிப்பார். ஏன்னா இவன் இப்படி பண்ணால் நல்லாயிருக்கும், இந்த கதாபாத்திரத்துக்கு இதெல்லாம் தேவைப்படுது. இப்போ நான் வந்து ஒரு மனுஷனாகவே மதிக்கல, நான் பார்த்து ஒரு விஷயத்த பேசுகிறேன் அப்படின்னு ஒன்று இருக்குல்ல, அந்த கேரக்டருக்கு அவ்வளோ வேணும், அது இருந்தாலே அது செம்மையாக அந்த இடத்துல ஒர்க் ஆகுங்கிறது ஒன்று இருக்குல்ல. இதை தாண்டி நியூஆன்சஸ் போடுறதுக்கான ஸ்பேசஸ்லாம் பெருசாக அப்படி இல்லைன்ற நான்.
கண்டிப்பா, நிச்சயமா.
ஏன்னா கதாபாத்திரமே ரொம்ப டைட்டு, அந்த டைட்டில் பர்ஃபெக்டாக பண்ணியிருக்கணும் அப்படிங்கிறது மட்டும் தான் என் மைண்டில் இருந்து.
ஜெயசூர்யா சாரோட அந்த கேரக்டர் இருக்குல்ல, அவரும் அந்த ரவி அவர்களும் மீட் பண்ணிக்கிற ஒரு அந்த சீன் இருக்கும்.
ம் ம் ம்
இதை வந்து நம்ம ஜெயசூர்யா சார் அப்படிதான் பண்ணுவார் அப்படிங்கிற ஒரு எனக்குலாம் ஒரு கற்பனை இருந்துச்சு அந்த சீன் இருக்கும்போது.
ம் ம்
ஆனால் அதில் வந்து டோட்டலாக டிஃப்ரெண்ட்டாக ரொம்ப செட்டிலாக
நீங்கள் படத்தில் நீங்கள் மொத்தமாக பார்த்தீங்கன்னா எல்லாருமே வேற மாதிரி தான் அணுகியிருப்பாங்க.
வேற மாதிரி தான் பண்ணியிருந்தாங்க.
ஆமாம்.
ஜெயசூர்யா சார் கூட அந்த கேரக்டரை அந்த சீன்ஸை வந்து வேற மாதிரி பண்ணியிருந்தாரு.
ம் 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 எல்லா நடிகருமே நீங்கள் திரும்ப பார்த்தீங்கன்னா சுராஜோட பிரதரோட பர்ஃபார்மன்ஸில் இந்த பர்ஃபார்மன்ஸ் இருக்கவே இருக்காது.
ஸோ இதுக்கு இதுவே பெரிய ஆச்சரியமா இருந்தது.
வீரதீர சூரனில் நீங்கள் பார்த்த என் சுராஜ் பிரதரை எங்கேயுமே நீங்கள் பார்க்க முடியாது. Vikram சாருமே வேற ஒன்று பண்ணியிருப்பாங்களா எல்லா படத்துலையும், இதுக்கும் அதுக்கும் வித்தியாசம் இருக்கும். இது வந்து அருண்குமார் டச் அப்படின்னு நான் சொல்கிறேன். ஏன்னா அவரோட ரைட்டிங்கில் அது இருக்குது. அந்த கிளாரிட்டி வந்து இவங்க இப்படி தான், இவங்க இப்படி தான், இவர் இப்படி தான். இப்போ நானே சித்தால பண்ணியிருக்கேன், அவர் ரைட்டிங்கில் தான் நானும் எழுதியிருக்கேன், நான் நடிச்சிருக்கேன் சித்தால. இப்போ நீங்கள் சித்தால பார்த்த இந்த இன்ஸ்பெக்டரை இவரையும் சுதாகரையும் அந்த கேரக்டரையும் வச்சு பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் தெரிய மாட்டாங்க.
கண்டிப்பா
அதுதான் அந்த ரைட்டிங்கில் இருக்கிறதுன்ற நான்.
கண்டிப்பா. இப்போ சுராஜ் சாரோட இன்டர்வியூஸ்லாம் நம்ம பார்க்குறோம்ல, பார்க்கும்போது படத்துக்கான ப்ரொமோஷனுக்கான இன்டர்வியூஸ் பார்க்கும்போது அவர் எவ்வளோ ஜாலியான பர்சனு, பயங்கர வைப்ல இருக்காரு அப்படிங்கிற மாதிரி அப்படி இருக்காருல்ல.
ம் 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 செம்ம வைப்ல இருப்ப. Vikram sir ஒரு வைப்னா சுராஜ் பிரதர் ஒரு வைப்ல இருப்பாங்க
செட்டில் எப்படி இருப்பாரு? செட்டில் எப்படி நீங்க அவர் கூட ஒரு
செட்டில். அது அவர் கூட ஒரு சீன் நான் பண்ற மாதிரி இருக்கும், நான் பேசுறது ஒன்று இருக்கும். பட் ஆனால் அங்கேயுமே எப்படின்னா இப்போ ஆப்வியஸாக எல்லாரு கூடயும் நான் முறைச்சிட்டு இருக்கிற மாதிரியே இருக்கிறதுனால முடிஞ்சதுக்கு அப்புறமேல பேசுறதுக்கான ஸ்பேஸ் ரொம்ப கம்மி. ஏன்னா படம் ரொம்ப கம்பேக்டாக போயிட்டு இருந்ததுனால எல்லார்ட்டையும் பர்சனலாக பேசுவாங்க. அப்புறமேல் நான் பொறுமையாக பேசும்போது ரொம்ப ஜாவியல் டைப்பு, ரொம்ப அன்பாக ஜாலியாக பேசிட்டு இருந்தாங்க. சுராஜ் பிரதரும் என் பர்ஃபார்மன்ஸை பார்த்து, அந்த சீனில் நீங்கள் ஒன்று பண்ணீங்க, சூப்பராக இருந்துச்சு, நீங்கள் தேட்டரில் இருந்தீங்களா அப்படின்னு கேட்டாங்க. நம்ம வேலையை கரெக்டாக கவனித்து ஒருத்தவங்க சொல்கிறாங்கன்னு, இதனால தான் அவங்க அந்த இடத்துல இருக்காங்க. அந்த உயரத்தில் இருக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, ஒவ்வொருத்தவங்களையும் கவனிக்கிறாங்க, அப்சர்வ் பண்ணுறாங்க, அந்த விஷயத்தை பாராட்டுறாங்க.
நிச்சயமா.
அவங்க அந்த இடத்துல பாராட்டிடுவாங்க.
கண்டிப்பா. ஒரு எல்லாரையும் இமிட்டேட் பண்ணி கூட காமிச்சாரு அவர் இன்டர்வியூஸ்ல வந்து எல்லாரையும் இமிட்டேட் பண்ணி எல்லாரையும் எவ்வளோ யூனிக்கா அவர் கவனிச்சிருக்காரு அப்படிங்கிறதுக்கு இந்த ஒரு விஷயம்.
ம் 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 ஆமாம் ஆமாம். அவங்க பேசிக்காக மிமிக்ரிலி அதுலேருந்தே வந்ததுனால எல்லாருமே அணுகுற விதமே அப்படிதான் இருக்கும். ரொம்ப கவனிச்சு, ஏன்னா ஒரு நடிகருக்கு பேசிக் குவாலிட்டி அது அப்சர்வ் பண்ணணுங்கிறது ஆக்டரோட பேசிக் குவாலிட்டி. நீங்கள் எதெல்லாம் அப்சர்வ் பண்ணுறீங்களோ அது எல்லாமே உங்களோட கெரியரில் தேவைப்பட்டுக்கிட்டே இருக்கும். ஏன்னா நீங்கள் நடிகராக இருக்கிறதுக்கு ஒரு பெரிய அனுபவம் அது.